இது இரண்டாவது கோபுரம். 4 நிலைகளை கொண்ட இரண்டாவது கோபுரம். திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில். மடை சாத்தி விட்டது, நடை சாத்தி விட்டார்கள். இருந்தாலும் உள்ளே செல்வதற்கு அனுமதி இருக்கிறது. தாகேச பெருமாள் புற்றிடங்கொண்டார் கமலாம்பாள் சந்நிதிக்கு செல்லும் வழி. இப்படி போகிறது வழி இருக்குது. எல்லாம் பாதையெல்லாம் இதாச்சு, வீணாக போச்சு, புதுசாக போடுறாங்க. இதான் அந்த பெரிய ஆலயம், உள்ளே தான் இருக்குது. இது ஒரு சன்னதி. நான் ஏற்கனவே வந்திருந்தாலும் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்ததில்லை. எவ்வளோ உயரம் பாருங்கள், 20 அடிக்கு மேலே இருக்கும். ஒவ்வொரு இதுலேயுமே அந்த காளை வைத்திருப்பாங்க, நந்தி, மற்றபடி எல்லாமே இருக்கும். மிக பெருசு, ஒரு 40 அடி அகலம் இருக்கும். அது அங்கே ஒரு கோபுரம். அது அந்த கோபுரம் வழியாக தான் பஸ்ஸை பிடிச்சி போகணும் நான். இங்கே ஒரு சின்ன மண்டபம் இருக்குது, உள்ள சன்னதிகள்லாம் இருக்குது. இங்கே ஒரு சன்னதி இருக்குது. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடலாம். உள்ளே இருக்காங்க எல்லோரும். அது ஒரு கிழக்கு கோபுரம் இருக்குது. இங்கே ஒரு சன்னதி இருக்குது. சண்டிகேஸ்வரர் இருப்பார். பல பேர் இருக்காங்க இங்கே. உள்ள அம்மன் சன்னதி இருக்கும். இப்படி தாண்டி போகிறதுக்கு ஒரு பாலம் வச்சுருக்காங்க. இது ஒரு கோயில், சின்னதாக இருக்குது. இதில் சிறப்பு என்னன்னா, புத்தர் சிலையை வச்சுருக்கிறாங்க. 2500க்கு முன்னாடி வாழ்ந்த கௌதம புத்தர் அவருடைய சிலையை வச்சுருக்காங்க. பல கோயில்கள் எல்லாமே புத்தர் கோயில்கள் தான். அவைகளை எல்லாம் மாற்றி விட்டார்கள். சண்டிகை தட்கேஸ்வரன் போட்டிருக்காங்க. இதில் ஒரு இருக்குது, நல்லா இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நல்லா இருக்குது. இதுதான் லிங்கோத்பர், லிங்கத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவன் லிங்கோத்பர். வேலைப்பாடுகள்லாம் நல்லாவே இருக்குது. இருக்குது. இதில் தட்சிணாமூர்த்தியா அல்லது அம்மனா? இதுதான் பிரம்மா, ஸ்ரீ பிரம்மா. இதில் வந்து துர்க்கையா? விஷ்ணு துர்க்கை. இது வந்து விஷ்ணு துர்க்கை. இது வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதோ கீழே வந்து ஒரு யாளி போல் வச்சு அது மேலே அந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய தண்ணீர் வருவதற்கு ஒரே கல்லினால் ஆனது தான். இதெல்லாம் பல கல்லுகள் வைத்து அடுக்கியுள்ளார்கள். நல்லா இருக்குது. எனக்கு அனுமதி கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி. தரிசனம், சாமி தரிசனம் கிடைக்கலன்னா கூட எல்லாமே எனக்கு பார்க்கக்கூடியது ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப நன்றி. ஓ, லிங்கோத்பர் லிங்கம் இருக்கிறது. யோனிலிங்கம், சிவலிங்கம் என்று சொல்வார்கள். நான் வந்து யோனிலிங்கம் என்று தான் சொல்வேன். ஏனென்றால் அந்த அடிபாகத்தில் யோனி இருக்கும், அதன் மேல்தான் லிங்கம் இருக்கும். அதை பலர் சிவலிங்கம் என்று சொல்கிறார்கள். நான் கொஞ்சம் மாற்றித்தான் சொல்வேன். பகுத்தறிவாளிகள் அதை அப்படித்தான் சொல்வார்கள். இங்கே ஒரு லிங்கம் இருக்கிறது, பெயர் வைத்திருக்கிறார்கள் உள்ளே. இது ஒரு சின்ன மண்டபம். இதிலே ஒரு மண்டபம். இதிலும் வேலைப்பாடுகள் நன்றாக இருக்கிறது. ஒரு பக்கமாக பார்த்துட்டு போகிறேன். மடை சாத்தி விட்டதாக சொன்னார். பாருங்கள், கல்லில் என்ன அழகாக வேலை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கல்லையும் எடுத்து அடுக்கி சிற்ப வேலைப்பாடுகளோடு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டது. இதுவும் சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும். இதில் வந்து சித்தீஸ்வரர் உள்ளே இருக்கார், அடைச்சி வச்சுருக்காங்க. தண்ணி இருக்குது போகிறதுக்கு. அவ்வளோதான். இதில் ஒரு மண்டபம் இருக்குது, பின்னாடி இருக்குது. அதுதான் நுழைவு வாயில். இது அடுத்த வாயில். இப்படியே இருக்குது, வரிசலாக இருக்குது. பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான். மிகப்பெரிய கோயில், சின்னதல்ல, மிகப்பெரியது, பெரியது, பெரியதிலும் பெரியது, மிகப்பெரியது. இதில் வந்து பிரம்மா. எல்லாம் சிற்ப வேலைப்பாடுகள் உள்ளே இருக்குது. கோயிலே நல்லா இருக்குது. அந்த சின்ன இதுவாக இருந்தால் கூட அதில் அவ்வளோ நல்லா வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது. இதில் ஒரு மண்டபம் இருக்குது. இதில் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த உள்ள வேலைப்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது 3 4 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். இது ரெண்டாவது கோபுரம். இந்த வேலைப்பாடுகள் நடக்கிறதுனால தடுப்பு வச்சுருக்காங்க. இங்கே சிற்பத்தூண்கள்லாம் இருக்குது.
மடை சாத்தி விட்டார்கள். ஏதோ தூண்கள் இருக்குது. அங்கே ஒரு மண்டபம் கோயில் இருக்குது சின்னதாக. அப்படியே பார்த்துட்டு போகலாம். இங்கே ஆயிரங்கால் இதெல்லாம் பாருங்கள், சிற்பங்கள்லாம் கீழே இருக்குது. கீழே ஒவ்வொன்றுத்துலேயுமே சிற்பங்கள் இருக்குது. இதோ வேலைப்பாடுகள் இருக்குது, தோண்டி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் மிகப்பெரிய கோயில். இது அப்பர் எழுதினது, இது சுந்தரர் எழுதினது. புறாவோட சத்தம் கேட்குது. மடை சாத்திட்டாங்க. சிவாலய வழிபாடு முறை, செய்யத்தகாதவை, செய்யக்கூடியவை, செய்ய வேண்டியவை இவர்கள் தான். இதெல்லாம் கட்டுமானம் வந்து நிறைவில்லாமல் போய்விட்டது. அதுதான் நிறைவில்லாமல் இருக்குது இந்த மண்டபம். மிகப்பெரிய தியாகராய சுவாமி பெருமாள் கோயில். இது 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம்.
நேரம் மதியம் 2 மணி.
இதுதான் மதியம் 2 மணி.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை.
ஏழாம்
தலம் திருவாரூர்.
அது ஒரு வாசல். இது வந்து தெற்கு வாசல். இங்கே ஒவ்வொரு இடத்துலையுமே சிற்பங்கள் இருக்குது. அதான் இது அருமையான சிற்பம். ஒவ்வொன்றுத்துலேயுமே சிற்பங்கள் இருக்குது. மேலே எல்லாத்துலேயுமே சிற்பங்கள். சிம்மையாழி இதான் மூடிட்டாங்க. அந்த பக்கம் போகலாம். இது சிம்மையாழி. எல்லாமே சிம்மையாழி தான் நிறையா இருக்குது. இது நுழைவாயில் சிம்மையாழி, இதுவும் சிம்மையாழி, எல்லாமே சிம்மையாழி தான். மிகப்பெரிய கோபுரம், 20 அடிக்கு மேலே இருக்கும், 25 கூட இருக்கும். ஒரு மண்டபம் இருக்குது. அப்படியே பார்த்து வச்சு போக வேண்டியதுதான். இதெல்லாம் தரையெல்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. ஏதோ மண்டபம் முடிவாகலை, அப்படியே வச்சுருக்காங்க.
இதை மூடிட்டாங்க. இது மூடிட்டு சிவ சிவ. பாதி வேலைகள் நடைபெறவில்லை. அதோட தான் முடிச்சுக்கின்றது. இது உள்ளே தான் போகணும். தியாகராய சுவாமிகளோட இது உள்ளே தான் போகணும்.
வடை பாயசம் தான் போட்டாங்க, சாப்பிட்டுட்டு போய் வாசல்ல உட்காந்து. ஃபோன் பண்ணிருக்க தெரியவே இல்லை.
இது ஒரு மண்டபம், இது ஒரு சின்ன கோயில் தான். இது ஒரு சின்ன ஸ்தம்பம் என்று சொல்வார்கள். மிகப்பெரியது. அது ஒரு வாசல் கோபுரம். இவர் யானை போல் வச்சு பண்ணியிருக்காங்க. ஒரு நந்தி இருக்க, நந்திகேஸ்வரர் இருக்கார். உள்ளே போகலாம். முடி நட சாத்தியாச்சு. இது ஒரு நந்தி இருக்குது, பலிபீடம் இருக்குது. உள்ளே தான் இருக்குது. தியாகராயர் இருக்கார் உள்ளே. அதுக்கு அந்தாண்ட இருக்கார். பார்க்கலாம். மணி ஒன்றாச்சு, 2 மணி ஆச்சு. அவ்வளோதான். உள்ளே போகிறதுக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே அவ்வளோதான். சிற்ப வேலைப்பாடுகள்லாம் உள்ளே இருக்குது. சரி, நம்ம இப்படியே போயிடலாம். வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால் இப்படி நிறுத்திடலாம்.